அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது tnpsc group four எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் எயிட்டு தான் பார்க்க போகிறோம். டெஸ்ட் நம்பர் எயிட்டில் எக்கனாமியில் இருக்கிற முக்கிய வினாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பின் வருவனவற்றுள் எவை நேர்முக வரியின் கீழ் வரும்? கீழே கொடுத்துருக்கிறதுல எது நேர்முக வரியின் கீழ் வரும்? ஆன்சர் பாருங்க, பரிசு வரி அப்படிங்கிறது தான் நேர்முக வரியில் வரும், பரிசு வரி. பின் வருவனவற்றுள் எது அதிக இயங்கும் தன்மை கொண்டது? பின் வருவனவற்றுள் எது அதிக இயங்கும் தன்மை கொண்டது? ஆன்சர் பாருங்க, மூலதனம் அப்படிங்கிறது தான் இயங்கும் தன்மை கொண்டது. சரக்கு மற்றும் சேவை வரி கவுன்சிலின் தலைவர் யார்? சரக்கு மற்றும் சேவை வரி கவுன்சிலின் தலைவர் யாருன்னா மத்திய நிதியமைச்சர் தான், மத்திய நிதியமைச்சர். இணையதள வங்கி சேவையை வழங்கிய முதல் இந்திய வங்கி எது? இணையதள வங்கி சேவையை வழங்கிய முதல் இந்திய வங்கி எது? ஆன்சர் பாருங்க, ஐசிசி ஐசிஐசிஐ வங்கி தான் கொடுத்துருக்காங்க. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு உள்ளது? இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா விசாகப்பட்டினத்தில் அமைஞ்சிருக்கு, விசாகப்பட்டினத்தில். பின் வருவனவற்றுள் எது ஊரக வேலையின்மையின் அளவுகோல் அல்ல? பின் வருவனவற்றுள் எது ஊரக வேலையின்மையின் அளவுகோல் அல்ல? ஆன்சர் என்ன? உடன்பாடில்லா வேலையின்மை, உடன்பாடில்லா வேலையின்மை தான். கீழ்கண்ட எந்த நாடு கஃபா வரியை அறிமுகப்படுத்தியுள்ளது? ஜிஏஎஃப்ஏ அப்படிங்கிற இந்த வரியை அறிமுகப்படுத்தியிருக்கு பிரான்ஸ் நாடு தான். நிகர நாட்டு உற்பத்திக்கும் நிகர உள்நாட்டு உற்பத்திக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன? நிகர நாட்டு உற்பத்திக்கும் நிகர உள்நாட்டு உற்பத்திக்கும் இடையே உள்ள வேறுபாடு தேய்மானம் தான், தேய்மானம். பின் வருவனவற்றுள் மறைமுக வரி அல்லாதது எது? பின் வருவனவற்றுள் மறைமுக வரி அல்லாதது எது அப்படின்னா கொடை வரி தான், கொடை வரி. இந்திய ரிசர்வ் வங்கி அதிகபட்சம் டேஷ் மதிப்பு வரையிலான ரூபாய் தாள்களை அச்சடிக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி அதிகபட்சம் டேஷ் மதிப்பு வரையிலான தாள்களை அச்சடிக்கும் அதிகாரத்தை பெற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அடிக்கிற அதிகாரத்தை மத்திய வங்கி இது வரைக்கும் வச்சிருக்கு. ஓகேங்களா, ஃபியூச்சரில் அது கூட்டலாம். தலையிடா கொள்கை எந்த நாடுகளில் அதிகமாக காணப்படுவதில்லை?
தலையிடா கொள்கை எந்த நாடுகளில் அதிகமாக காணப்படுவதில்லை அப்படின்னா சமதர்ம கொள்கை உடைய நாடுகளில் காணப்படுறதில்லை. சமதர்ம கொள்கை உடைய நாடுகள். மக்களின் வாழ்க்கை தரம் எதனை பொறுத்து உயர்ந்ததாக கருதப்படுது? மக்களின் வாழ்க்கை தரம் எதனை பொறுத்து உயர்ந்ததாக கருதப்படுது அப்படின்னா தலா வருமானத்தை வச்சு தான். தலா வருமானத்தை வச்சு. சில்லறை மற்றும் மொத்த வியாபாரம் என்பது எந்த துறையாக கருதப்படுகிறது? சில்லறை மற்றும் மொத்த வியாபாரம் என்பது எந்த துறையாக கருதப்படுது அப்படின்னா சார்பு துறையாக கருதப்படுது. சார்பு துறையாக கருதப்படுது. தமிழ்நாட்டின் முதலாவது பணமில்லா பரிவர்த்தனை கிராமம் எது? தமிழ்நாட்டின் முதலாவது பணமில்லா பரிவர்த்தனை கிராமம் கந்தளவாடி தான். கந்தளவாடி. நபார்டு வங்கியை உருவாக்க பரிந்துரை செய்த குழு எது? நபார்டு வங்கியை உருவாக்க பரிந்துரை செய்த குழு அப்படின்னா பி சிவராமன் குழு. பி சிவராமன் குழு. கீழ்கண்டவற்றுள் மறைமுக வரியை கண்டறி அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே கொடுத்துருக்கிறது எது மறைமுக வரியில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்று ரெண்டும், அதாவது விற்பனை வரியும் சுங்க வரியும் மறைமுகம். ஏன்னா சுங்கமும் உனக்கு தெரியாது, விற்பனையும் தெரியாது. நிறுவன வரி, சொத்து வரிலாம் நேர்முகத்திலே உனக்கு வந்துடும். ஓகேவா? அடுத்தது, நாட்டின் முதல் பிளாக் செயின் மாவட்டத்தை அமைப்பதற்கு பிளாக் செயின் வரைவு கொள்கையை எந்த மாநிலம் வெளியிட்டுள்ளது? தெலுங்கானா தான். சரக்கு மற்றும் சேவை வரிக்கு செஸ் விதித்த நாட்டின் முதல் மாநிலமாக எந்த மாநிலம் உள்ளது? ஆன்சர் என்ன? கேரளா. சரக்கு மற்றும் சேவை வரிக்கு செஸ் விதித்த நாட்டின் முதல் மாநிலம் கேரளா. பின் வருவனவற்றுள் எது உலகமயமாதலின் விளைவு அல்ல? பின் வருவனவற்றுள் எது உலகமயமாதலின் விளைவு அல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் இடம்பெயர்தலை குறைத்தல் தான். மக்கள் இடம்பெயர்தலை குறைக்கிறது தான். சர்வதேச நாணய நிதியம் எப்பொழுது செயல்பட தொடங்கியது? சர்வதேச நாணய நிதியம் எப்போது செயல்பட தொடங்குச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். பின் வருவனவற்றுள் எது மூலதன பொருள் அல்ல? பின் வருவனவற்றுள் எது மூலதன பொருள் அல்ல அப்படின்னா உரங்கள் தான். உரங்கள் மூலதன பொருள் அல்ல. சொல்லுங்கள். எட்டாவது உருகுவே பேச்சுவார்த்தை சுற்று எப்பொழுது தொடங்கியது? எட்டாவது உருகுவே பேச்சுவார்த்தை சுற்று எப்போது தொடங்கியது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். உலக வங்கியுடன் தொடர்புடைய பின்வரும் நிறுவனங்களில் எது தனியார் முதலீட்டாளர்களுக்கு உதவுகிறது? உலக வங்கியுடன் தொடர்புடைய பின்வரும் நிறுவனங்களில் எது தனியார் முதலீட்டாளர்களுக்கு உதவுது அப்படின்னா பன்னாட்டு நிதிக்கழகம் தான். பன்னாட்டு நிதிக்கழகம். தமிழ்நாடு சுற்றுலா மேம்பாட்டுக் கழகம் எப்போது நிறுவப்பட்டது? தமிழ்நாடு சுற்றுலா மேம்பாட்டுக் கழகம் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
தனிநபர் வருமானம் என்பது எவற்றை குறிக்கிறது? தனிநபர் வருமானம் என்பது எவற்றை குறிக்கிறதுனா மக்களின் வாழ்க்கை தரத்தை மக்களின் வாழ்க்கை தரத்தை குறிக்கிறது. பொதுத்துறை நிறுவனங்கள் மட்டுமே செயல்பட ஒதுக்கப்பட்ட தொழில்களில் தனியார் துறையும் செயல்பட அனுமதி வழங்குவதை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பொதுத்துறை நிறுவனங்கள் மட்டுமே செயல்பட ஒதுக்கப்பட்ட தொழில்களில் தனியார் துறையும் செயல்பட அனுமதி வழங்குவதை எவ்வாறு அழைக்கிறாங்க அப்படின்னா தாராளமயமாதல் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரா குகைகளில் பதிக்கப்பட்ட இந்திய ரூபாய் தாள்கள் எது? எல்லோரா குகைகளில் பதிக்கப்பட்ட இந்திய ரூபாய் தாள்கள் அப்படிங்கிறது இருபது ரூபாய். ஆயிரம் பிறக்கும் குழந்தைகளுக்கு இறப்பு வீதம் என்பது என்ன? ஆயிரம் பிறக்கும் குழந்தைகளுக்கு இறப்பு வீதம் என்பது குழந்தைகள் பிறக்கும் போது இறந்து பிறத்தலை குறிக்குது. தமிழ்நாட்டின் பின்வரும் பின்வரும் மாவட்டங்களில் அதிகபட்ச எழுத்தறிவு வீதத்தை கொண்ட மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் பின்வரும் மாவட்டங்களில் அதிகபட்ச எழுத்தறிவு வீதத்தை கொண்ட மாவட்டம் அப்படின்னா கன்னியாகுமரி. ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.